எப்படி சவுக்கு வந்து தன்னுடன் ஒரு பெண் நெறியாளரை வைத்துக்கொண்டு வந்து கருத்துக்களை பதிவிடுறாரோ அதே போல வந்து இந்த பிரியகுமாரும் அதே பாணியில ஒரு பெண் நெறியாளரை வச்சு கருத்துக்களை பதிவிடுறாரு. அந்த பொண்ணுக்கு கல்யாணமே ஆகல, நீங்க வந்து அந்த பொண்ணு மேல அவதூறு அள்ளி தெளிச்சிட்டீங்க, இப்போ அந்த பொண்ணு வந்து என்னோட யூடியூப் சேனல்லே வேலை செய்யல, அப்படி இப்படின்னு அந்த அக்காவின் மீது ஒரு தேவையில்லாத ஒரு பழியை தூக்கி போட்டு அந்த அக்காவின் மீது வதந்திகளை பரப்பக்கூடிய எங்களுக்கு சீமான் அண்ணன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்சார் போர்டு மாதிரி, எங்களை மட்டும் நீங்கள் வந்து உங்க இஷ்டத்துக்கு பூந்து விளையாடுங்க, என்ன வேணா பேசுங்க அப்படின்னு ஒரு அனுமதியை மட்டும் கொடுத்து விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த priyakumar போன்ற யூடியூபர்கள் என்ன பண்றாங்க, ஒண்ணுமே இல்லாத ஒரு கதையை, அதாவது சொல்லப்பட்ட விஷயம் என்பது கருத்து என்பது வேறு, அதை வந்து திரித்து அவர்கள் வந்து இப்படிதான் தவறாக பேசினார்கள், இந்த பொண்ணு வந்து இந்த வேலைக்கு பதிலாக இவன் வேற ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு, இந்த பொண்ணு வந்து என்னை தவறா வந்து போர்ட்ரேட் பண்ணிடுச்சு அப்படின்னுட்டு இந்த மாதிரியாக கருத்துக்களை உருவாக்கி தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக இன்னைக்கு சில பேர் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க.
திமுகவுக்கு ஆதரவா அவர் அரசியல் செய்யறாரு அப்படின்னு ஒரு பொய்யான நரேட்டிவை செட் பண்ணி கொஞ்ச நாளாவே பேசிட்டு வராங்க. நம்ம வந்துட்டு தமிழ் தேசிய பாதையில மக்கள் அரசியல் படுத்தி அண்ணன் சீமான் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துறதுதான் முக்கியமான பணின்னு செஞ்சுட்டு இருக்கோம்.
ஏனால் த எந்த ஒரு கட்சிக்கும் அதிக எதிரிகள் இல்லை, ஆனால் தமிழ் தேசிய அரசியலை ஒழிப்பதற்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் தயாராக இருக்கிறார். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பெண் நிர்வாகியை மிரட்டிய யூடியூபர் அப்படின்ற ஒரு செய்தி வந்து தற்போது வைரலாக பரவி கொண்டிருக்கு. யாரா அவன், எதற்காக மிரட்டுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு இது வந்து ஒண்ணுமே இல்லாத கதை. அதை வந்து மிகப்பெரிய அளவுல போர்ட்ரேட் பண்ணி ஆஹ் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த பெண்ணை இழிவுபடுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த இந்த நபர் வந்து அப்படி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற விஷயங்கள் தான் அதன் பிறகுதான் வந்து உண்மைகள் வெளிவருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கமலி அப்படின்றவங்க வந்து தமிழ் தேசிய ஆதரவாளராக தொடர்ந்து இந்த யூடியூப் இந்த சமூக வலைத்தளங்கள்ல வந்து தமிழ் தேசிய கருத்துக்களை பகிர்ந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை ஒரு பெண்ணாக இருந்து செய்து கொண்டிருக்கக்கூடியவர். ஆகவே அவர் வந்து ஒரு விஷயத்தை பதிவு செய்திருந்தார். என்ன அப்படின்னா, இப்போ வந்து savukku shankar எப்படி வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர், அதாவது மூத்த யூடியூபர்னு வச்சுக்கோங்களேன், அவர் எப்படி வந்து எந்தெந்த ஆட்கள்லாம் வந்து காசு தராங்களோ, எந்தெந்த கட்சிக்காரங்கெல்லாம் வந்து காசு தராங்களோ அந்த காசை பெற்றுக்கொண்டு முதலில் அந்த கட்சிக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்றது, பிறகு வந்து இன்னொரு கட்சிக்காரரிடம் காசை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு அந்த கட்சிக்காரருக்கு சப்போர்ட் பண்றது அப்படின்ற வேலையை செய்யறாரோ, அதே போல இப்போ ஒரு priyakumar அப்படின்ற ஒரு யூடியூபரும் அதையே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்னென்ன செய்யறாரோ அதையெல்லாம் இந்த priyakumar செய்யறாரு. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல savukku shankar வந்து பாத்தீங்கன்னா அதிமுக அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. அதன் பிறகு இப்போ வந்து தாவிகாவிடம் காசு வாங்கிட்டு தாவிகாக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அதே போல இந்த பிரியகுமாரும் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல சவுக்கு எப்படி வந்து அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாரோ அதே போல இவரும் அதிமுகவுக்கு சாதகமான கருத்துக்களை பதிவு பகிர்ந்து கொண்டாரு, திமுக எதிர்ப்பாக காட்டிக்கொண்டாரு. இப்போது வந்து பாத்தீங்கன்னா தாவேகாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு சவுக்கு. அதே போல அதே காப்பி அடிச்சு அவங்களும் பண்றாங்க. இதுல இன்னொரு என்ன கொடுமைனா, எப்படி சவுக்கு வந்து தன்னுடன் ஒரு பெண் நெறியாளரை வைத்துக்கொண்டு வந்து கருத்துக்களை பதிவிடுறாரோ அதே போல வந்து இந்த பிரியகுமாரும் அதே பாணியில ஒரு பெண் நெறியாளரை வச்சு கருத்துக்களை பதிவிடுறாரு அப்படின்ற மாதிரி அந்த அக்கா வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது பெண்ணை வைத்து கொண்டு அப்படின்றது வந்து உடன் வைத்து கொண்டு அப்படின்றத தான் நான் சொல்ல வந்தேன் அப்படின்ற விஷயங்களை தெளிவாக பதிவிடுறாங்க. உடனே இந்த priyakumar என்ன பண்றாருன்னா, எப்படி நீங்க அப்படி சொல்லலாம், இந்த பெண்ணை நீங்க வந்து இழிவுபடுத்திட்டீங்க, அந்த பெண் யார் தெரியுமா, அந்த பெண் என்னை விட பத்து வயசு சிறிய பொண்ணு, அந்த பொண்ணுக்கு கல்யாணமே ஆகல, நீங்க வந்து அந்த பொண்ணு மேல அவதூறு அள்ளி தெளிச்சிட்டீங்க, இப்போ அந்த பொண்ணு வந்து என்னோட யூடியூப் சேனல்லே வேலை செய்யல, அப்படி இப்படின்னு அந்த அக்காவின் மீது ஒரு தேவையில்லாத ஒரு பழியை தூக்கி போட்டு அந்த அக்காவின் மீது வதந்திகளை பரப்பக்கூடிய வேலையை இப்போது வந்து priyakumar வந்து கையில் எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமா அப்படின்னு கேட்டா, அதே போல வந்து சாட்டை துரைமுருகன் அந்த அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாரு ஒரு மேடையில, சீமான் அண்ணனுடைய மேடையில அப்படின்னா, அதாவது அந்த காலத்துல வந்து அண்ணாதுரை சொல்லியிருந்தாரு, சென்சார் போர்டு அப்படின்ற ஒரு கட்டுப்பாடுலாம் இல்லாம ஒரு படத்தை வெளியிட்டுக்கலாம் அப்படின்னா நான் வந்து ஒரு திரை திரையுலகத்தையே ஒரு கலக்கு கலக்கியிருப்பேன், ஒரு முப்பது நிமிடம் போதும் அந்த படம், அந்த மாதிரியான படத்தை எடுத்து நான் திரையுலகை கலக்கு கலக்கியிருப்பேன் அப்படின்ற வார்த்தையை பதிவிட்டிருப்பாரு. அதே போலதான் எங்களுக்கு சீமான் அண்ணன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்சார் போர்டு மாதிரி, எங்களை மட்டும் நீங்கள் வந்து உங்க இஷ்டத்துக்கு பூந்து விளையாடுங்க, என்ன வேணா பேசுங்க அப்படின்னு ஒரு அனுமதியை மட்டும் கொடுத்து விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இருக்கக்கூடிய இந்த தாவேகாவினுடைய அரசியலை நாங்கள் வந்து கொன்னு புதைச்சிடுவேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சிருந்தார். ஆனா இந்த priyakumar என்ன போடுறாரு ஷார்ட்ஸ் அப்படின்னா, என்னது, நீ வந்து விஜயே நீ கொன்னு புதைச்சிடுவியா உங்க அண்ணன் சொன்னா, அவ்வளவு பெரிய ஆளா நீ அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் அண்ணனை மிரட்டி, அதாவது பாருங்க கருத்தை எப்படி திரித்து பேசுகிறார்கள்னு பாருங்க. அவரு சொன்னது எங்களுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டு மையமாக சென்சார் போர்டாக சீமான் அவர்கள் இருக்கிறாரு. அவர் மட்டும் எங்களை கட்டுப்படுத்தல, அவரை எங்களை அடக்கி வைக்கல அப்படின்னா நாங்க வந்து இந்த தாவேக்காவினுடைய இந்த அப்பட்டமான இந்த ஒழுங்கற்ற அரசியலை கொன்னு புதைச்சிடுவேன்னு சொன்னதை விஜயையே கொன்னு புதைச்சிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த priyakumar வந்து போர்ட்ரேட் பண்ணி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பல விஷயங்களை செய்துட்டு இருக்காரு. ஏன் நீ அப்படி செய்யற அப்படின்னா, இப்ப வந்து அவரும் வந்து பாத்தீங்கன்னா தாவேக்காவிடம் காசு வாங்கிட்டாரு. ஏன்னா தாவேக்கால காசு வந்து புரள்றது அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மாட்டினுடைய பேரன் சாரி மாட்டினுடைய மருமகன் இருக்கான் இல்லையா, அப்ப வந்து காசு எந்த அளவுக்கு புரளும். ஆகவே அந்த கட்சிக்காக காசு வாங்கி கொண்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தவெகவை முழுமையாக எதிர்க்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது வந்து அவதூறுகளை அள்ளி தெளித்து ஒடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முயற்சியின் காரணமாக இந்த priyakumar போன்ற யூடியூபர்கள் என்ன பண்றாங்க, ஒண்ணுமே இல்லாத ஒரு கதையை, அதாவது சொல்லப்பட்ட விஷயம் என்பது கருத்து என்பது வேறு, அதை வந்து திரித்து அவர்கள் வந்து இப்படிதான் தவறாக பேசினார்கள் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை பதிவிடுறாங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்லாமே, இவர் இந்த வேலை செய்யறதுக்கு வேற ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்றது வேற ஏதாவது, அதாவது யூடியூப் தொழிலை வைத்து விட்டு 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 வேற ஏதாவது வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம், உதாரணத்துக்கு சொந்தமா தொழில் செய்யலாம் அந்த மாதிரி சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பொண்ணு வந்து இந்த வேலைக்கு பதிலாக இவன் வேற ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு, இந்த பொண்ணு வந்து என்னை தவறா வந்து போர்ட்ரேட் பண்ணிடுச்சு அப்படின்னுட்டு இந்த மாதிரியாக கருத்துக்களை உருவாக்கி தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக இன்னைக்கு சில பேர் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனா குறிப்பா அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல தமிழ் தேசியத்துக்கு வந்து ஒரு ஆதரவு தெரிவிப்பது போல இருந்துவிட்டு இப்போது வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசுவதற்காக தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரான இந்த மாதிரி அவதூறுகளை அள்ளி தெளிப்பதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. ஆகவே வந்து இந்த ntk kamali அக்கா பேசியது ஒண்ணுமே கிடையாது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து எப்படி வந்து savukku shankar உடன் வந்து மாலதி என்ற ஒரு பெண் நெறியாளரை வச்சு பேசுறாரோ அதே போல இந்த பிரியகுமாரும் ஒரு பெண் நெறியாளரை வச்சு பேசுறாரு நாம் தமிழர் கட்சி இழிவா. அதுக்கு வந்து கீழே கமெண்ட் போடுறாங்க, இவன் என்ன பெரிய மன்மதனா, இத பொண்ணு வச்சுக்கிட்டு தான் இவர் வந்து நேர்காணல் எடுப்பாரா அப்படின்ற மாதிரி எல்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயத்தை அவர் வந்து அவருடைய நடத்தையை, அந்த பெண்ணினுடைய நடத்தையை ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு, நாம் தமிழ் கட்சியில பயணிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணின் மீது அவதூறுகளை அள்ளி தெளிக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இருக்க இருக்க எவ்வளவுக்கு எவ்வளவு எந்தெந்த கட்சிகளுக்கு காசு கொடுக்குதோ அந்தந்த கட்சிகளுக்கு ஆதரவாக பேசுவாங்க. அப்படியே பேசிட்டு போட்டும், அதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒரு வார்த்தையை, ஒரு கருத்தியலை திரித்து தவறாக பேசி அந்த பெண்ணுக்கு இழுக்கு ஏற்படும் வகையில செய்வது அப்படின்றது மிகப்பெரிய குற்றம். ஆகவே வந்து இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் வந்து நீங்க ஒரு யூடியூப்லோ அல்லது இன்ஸ்டாவிலோ அல்லது வேற ஏதாவது ஒரு தளங்களிலோ பார்த்தீர்கள் என்றால் அதை பகுப்பாராய்ந்து இவர்கள் மீது தவறு இருக்குமா என்பதை பகுப்பாராய்ந்து பின்னர் வந்து அது உண்மையா இல்லையா என்பதை நம்புங்கள். ஏனால் த எந்த ஒரு கட்சிக்கும் அதிக எதிரிகள் இல்லை. ஆனால் தமிழ் தேசிய அரசியலை ஒழிப்பதற்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா இங்க நடப்பது ஒரு போர். அந்த போர் வந்து எதற்கும் எதற்கும்னா தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்துக்கும் இடையேயான போர். ஆகவே திராவிடத்தை ஆதரிப்பவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும். ஆனால் தமிழ் தேசியம் என்பது நாம் தமிழர் கட்சி மட்டுமே தூக்கி பிடிக்கிறது. ஆகவே அதை ஒடுக்க வேண்டும் என்ற நோக்கில் தமிழர்களின் அடையாளம், உரிமைகள் ஆகியவற்றை அழிக்க வேண்டும் என்ற நோக்கில் பல விஷயங்களை இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப என்ன ஒரு அஜெண்டாவை இங்க வந்து மக்களிடையே நரேட்டிவை செட் பண்ண விரும்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக கிட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்திகாக இருக்கட்டும், அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவராக இருக்கட்டும், அதே போல இந்த கமலி இவங்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து திமுகவிடம் காசு வாங்கிட்டாங்க. ஆகவே தான் தற்போது தவெகவுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களை பதிவிடுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவை இந்த சோசியல் மீடியா பேஜ்களிலும் இருக்கக்கூடிய இந்த யூடியூப்களிலும் அவங்க வந்து பதிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான, அதாவது ஒரு பேசிய கருத்தியல் அப்படின்றது ஒரு மூன்று நான்கு நிமிஷம் கேட்டாதான் புரியும். இந்த ஒரே ஒரு செகண்ட், ஒரு முப்பது செகண்ட், ஒரு பத்து செகண்ட் இந்த கிளிப்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கொண்டு இவர் இப்படி பேசிட்டாரு, அவர் அப்படி பேசிட்டாரு அப்படின்ற ஒரு நரேட்டிவை செட் செய்வதற்காக இந்த டீம்கள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் இதுல அதிர்ச்சிக்குரிய தகவல். இன்னொன்னு என்னன்னா, இவர்கள்லாம் வந்து அதாவது ஸ்டாலின் அவர்களுக்கோ திமுக அரசுக்கோ என்னைக்குமே வந்து சாட்டை துரைமுருகன் அவர்களோ இடும்பாவனம் கார்த்திக் அவர்களோ இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும் கமலி போன்றவர்கள் என்னைக்குமே சப்போர்ட் பண்ணது கிடையாது. இப்போ டிவிகேவை எதிர்க்கிறார்கள் அப்படின்ற ஒரு காரணத்தால அவங்க வந்து திமுகக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்றது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயலாக இருக்கட்டும். ஆகவே இப்படியெல்லாம் வந்து ஒரு அஜெண்டாவை செட் செய்து இந்த மாதிரி நரேட்டிவை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் போது மக்கள் என்னடா இது, ஒருவேளை காசு தான் வாங்கிட்டாரோ, அதனாலதான் இவங்க வந்து டிவிகே எதிர்த்து பேசுறாங்களோ, திமுகக்கு சப்போர்ட் பண்றாங்க போல இருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு, அதாவது தொடர்ந்து அரசியலை கவனிக்கக்கூடியவர்களுக்கு தெளிவு இருக்கும். சாமானிய மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை போய் சொல்லும் போது அப்படியா அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடிய வகையில வந்து மாற்றணும் அப்படின்ற ஒரு பிளான் போட்டு தான் இவர்கள் இதை செய்கிறார்கள். ஆனால் தமிழ் தேசிய அரசியலை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதல்ல என்பதை மக்களாகிய நீங்கள் வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி வதந்திகள் பரப்பக்கூடியவர்கள் மத்தியில இது இதெல்லாம் வதந்தி, இது உண்மை அல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு ஊடகவியலாளர்களோ அல்லது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களோ உட்கார்ந்து பேசுறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான காணொலிகளை நீங்க பல பேருக்கு பரப்பி பலர் கண்ணில் படும் வரை நீங்கள் வந்து இதை பரப்புனீர்கள் அப்படின்னா நிச்சயமாக இது உண்மை நிலவரம் என்ன அப்படின்றது நிச்சயமா மக்களுக்கு புரியும், ஒரு விழிப்புணர்வும் ஏற்படும். அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான செய்திகளை எடுத்து நாங்கள் உங்களுக்கு பகிர வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.